வணக்கம். வெளிநாடுகளுக்கான இந்தியாவின் உளவு அமைப்பாக ரா எனும் ஆராய்ச்சி பகுப்பாய்வு பிரிவு தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்று. ராஜ்யசபாவின் முதல் பெண் துணைத் தலைவர் வயலட் ஆல்வா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். விமானத்தில் உள்ள கருப்பு பெட்டியை உருவாக்கியவர் டேவிட் வாரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் தெற்கே மூன்று மாநிலங்கள் சங்கமமாகும் பகுதியில் அமைந்துள்ளது முதுமலை வனவிலங்கு சரணாலயம். இந்தியாவில் புவிசார் குறியீடு சட்டம் பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில். தட்சிண இந்திய சரிதம் நூலை எழுதியவர் பகடால நரசிம்மலு நாயுடு. கிராம பொருளாதாரம் விவசாய வளர்ச்சிக்காக சென்னை வளர்ச்சி ஆராய்ச்சி நிறுவனத்தை துவக்கியவர் மால்கம் ஆதிசேஷையா. நன்றி.